வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, சைக்காலஜியில் மென்டல் டெவலப்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மென்டல் டெவலப்மெண்ட்னா மன வளர்ச்சி. அந்த நேம்லேயே இருக்குது மன வளர்ச்சி. நம்ம மனசு எந்தெந்த மாதிரியான வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் நிறைய கோட்பாடுகள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். மன வளர்ச்சி அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்னா அறிதிறன் வளர்ச்சி தான் மன வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கவனிக்கிறது, அதை கண்டறிதல், கற்பனை செய்தல், ஆய்ந்தறிதல், இது எல்லாத்தோட தொகுப்பு தான். அதாவது கவனித்தல், கண்டறிதல், கற்பனை செய்தல், ஆய்ந்தறிதல், இந்த நாளோட தொகுப்பு தான் மன வளர்ச்சி. 2 வயதுல நினைவாற்றலும் 3 வயசுல கற்பனை திறனும் தோன்றுவது தான் மன வளர்ச்சியோட அடையாளம். மன வளர்ச்சியும் சிந்திக்க திறனும் நேர்த்தகவில் தான் இருக்கும். சரிங்களா? அதாவது மன வளர்ச்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா சிந்திக்க திறன் இன்க்ரீஸ் ஆகும். பியாஜே அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மன வளர்ச்சிங்கிறது சிந்திக்க திறனோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பியாஜே சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். இவர் தான் பியாஜே என்ன சொன்னாரு, மன வளர்ச்சிங்கிறது சிந்திக்கக்கூடிய திறனோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கான காரணிகள் என்னன்னு பார்த்தோம்னா மரபு, நம்ம பரம்பரை, அதுக்கப்புறம் குடும்பம், உறவினர், சமூகம், இது எல்லாமே அதுக்கான காரணிகள். மன வளர்ச்சியை வளர்க்கக்கூடிய வழிமுறைகள் என்னென்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு நம்ம வாய்ப்புகள் கொடுக்கணும், மகிழ்ச்சியான சூழ்நிலையை அவங்களுக்கு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு அடிக்கடி அட்வைஸ் பண்ணணும், மோட்டிவேஷன் கொடுக்கணும், அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நல்ல பழமொழி கருத்து இருக்கக்கூடிய நீதி கதைகளாக எடுத்து சொல்லணும். அந்த மாதிரி அவங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த மாதிரி சொல்லும்போது அவங்களோட மன வளர்ச்சி அதிகமாகும். மன வளர்ச்சி அதிகமாச்சுன்னா சிந்திக்க திறனும் அதிகமாயிரும். அதை தான் சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது மன எழுச்சி. இது வரைக்கும் பார்த்தது மன வளர்ச்சி, இப்போ பார்க்கறது மன எழுச்சி வளர்ச்சி, அதாவது எமோஷ்னல் டெவலப்மெண்ட்டு. அந்த பேர்ல இருக்க எமோஷ்னல், நம்ம எங்கே நம்ம எமோஷ்னல் ஆயிடுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். இது வந்து உணர்ச்சிகளோட மேலோங்கிய செயல். ஒரு கட்டத்தில் நாமளே ரொம்ப எமோஷ்னல் ஆகி அழுகுறோம், இல்லை சிரிப்போம், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதை பற்றி தான் சொல்கிறோம். இது வந்து அவசர நிலைகளில் தான் தோன்றும். அவசர நிலைகளை தோன்றி நம்மளோட மனசையும் உடலையும் கிளர்ச்சி அடைய செய்வது. சூழ்நிலையாலும் நம்ம கொண்டுள்ள நம்பிக்கையாலும் தான் இது ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெக்டூகல் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதனுக்கு மனவெழுச்சிங்கிறது இயல்பாக தான் தோன்றும். அதாவது எமோஷ்னல்ங்கிறது இயல்பாகவே வரக்கூடிய ஒன்று தான். இது வந்து எதை எதை உள்ளடக்கி இருக்குதுன்னா அறிவு, உணர்வு, இயக்கம், இதெல்லாம் உள்ளடக்கி வச்சிருக்குது. மனவெழுச்சியோட இயல்புகள் என்னன்னு பார்த்தோம்னா எல்லா உயிர்களிடத்துமே இருக்கும். நடத்தையோட ஊக்குவிக்கியாகவும் செயல்பாட்டோட இலக்காகவும் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மனவெழுச்சிக்கு எல்லை இருக்குது, அந்த எல்லை தான் அதோட சாதனையை தூண்டும். ஒரு கட்டத்தில் நம்ம ரொம்ப எமோஷ்னல் ஆகி அதுக்குன்னு ஒரு எல்லை வச்சுக்கணும். அந்த எல்லையில இருக்கும்போது நம்ம ஏதாவது சாதிப்போம், கண்டிப்பாக நம்ம பண்ண முடியும் அப்படின்ட்டு. அதுவே அந்த எல்லையை தாண்டி போயிட்டோம்னா நம்மளால எந்த விதமான சாதனையுமே பண்ண முடியாது. இந்த நிலைக்கு பேர் என்னங்கிறாருன்னா எரிக்ஸ் அப்படின்னு ஃப்ரிக்ஷன் விதி சொல்லுது.
இது நெருக்கடி காலங்களில் தான் தோன்றும். பல்வேறு தூண்டல்களால் இது கையாளப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அச்சம், அச்சம்னா பயம், பயம் வந்துருச்சுன்னா ஏதாவது மாட்டிக்கிட்டோம்னா தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்னு நினைப்போம். அதுக்கப்புறம் உற்சாகம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம ரொம்ப ஜாலியாக இருப்போம். அப்புறம் வியப்பு, ஏதாவது ஒன்று ஆச்சரியமாக பார்த்துட்டோம்னா அது எப்படி வந்துச்சு, அது எதனால் வந்துச்சு அப்படின்னு ஆராய்ஞ்சிக்கிட்டு இருப்போம். சினம் அப்படின்னா கோபம், அடுத்தவங்களோட கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம். இது வந்து சிந்தனையை விட வேகமாகவே தோன்றும். மன வெளிச்சிங்கிறது சிந்தனையை விட வேகமாக தோன்றும். கற்றலை வந்து பாதிக்கும். ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டா நம்மளால் எதுவுமே கற்றுக்க முடியாது. அதுக்கு அடுத்தது மன வெளிச்சி நீட்சி. இப்போ பார்க்கறது அதாவது நம்ம மூடு, ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மூடில் இருப்போம். சம்டைம்ஸ் சோகமாக இருப்போம், சம்டைம்ஸ் ரொம்ப ஹாப்பியான மூடில் இருப்போம். அந்த மூடை பொறுத்து தான் நம்மளால் வேலையே செய்ய முடியும். நல்ல மூடில் இருந்தால் எல்லா வேலையும் எவ்வளோ ஹார்டான வேலையாக இருந்தாலும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவோம். அதுவே அந்த வேலை செய்யறதுக்கான மூடு இல்லைன்னா ரொம்ப ஈஸியான வேலை இருந்தால் கூட நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. மன வெளிச்சிக்கு காரணமான பொருள், சொல், செயல், சம்பவம் மறைந்த பின் தொடர்ந்து அதை பற்றியே நினைத்து கொள்வது மனவெழுச்சி நீட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மனவெழுச்சி நீட்சி மனிதர்களை உளக்கிளர்ச்சி அடைய செய்யும், மனசை கிளர்ச்சி அடைய செஞ்சிரும். சில நேரங்களில் மூளை கூட இதை பாதிப்படைய செஞ்சிரும். மனவெழுச்சி வெளிப்பாடு பற்றி யார் சொல்கிறாங்கன்னா காதார்சிஸ் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மனவெழுச்சிக்கு காரணமான சொல், பொருள், செயல், சம்பவம் ஆகியவற்றை சிந்தனைக்குட்படுத்தாமலேயே துலங்களை வெளிப்படுத்தும் நிலை அப்படின்னு வந்து காதார்சிஸ் சொல்கிறாரு. மனவெழுச்சியோட பரிமாணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா 3 நிலை இருக்குது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி இன்மை. அதாவது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருப்போம், மகிழ்ச்சி இல்லாமல் இருப்போம், கவனிப்போம், இல்லைன்னா புறத்தெரிதல், அது எதுவும் கவனிக்காமல் போயிடுவோம். செயலுற்ற நிலையும் இருக்கும், செயலற்ற நிலையும் இருக்கும். செயல் பண்ணிக்கிட்டு இருப்போம், அதாவது ஏதாவது எதுவுமே செய்யாமல் அப்படியே நமக்கு என்னங்கிற மாதிரியும் உட்காந்துருப்போம். இப்போ எப்படி இருக்குன்னா எளிமையாகவும் இருக்கும், சிக்கலான மூடும் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நிறையா நிலைகள் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. யார் சொன்னாங்க? ஷெரால்ட் அண்டு ஷால்ஸ்பர்க் அண்ட் ஷெரால்டு அப்படிங்கிறவங்க இந்த மனவெழுச்சியில் 3 நிலைகள் சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது, கவனிக்கிறது, புறத்தெரிதல், செயலுற்ற நிலை, செயல் அற்ற நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மனவெழுச்சியோட வகைகள் எத்தனை இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஒரு 5 வகைகள் இருக்குது. என்னென்னா அடிப்படை மனவெழுச்சி, புலன் சார்ந்த மனவெழுச்சி, தற்கருத்து சார்ந்த மனவெழுச்சி, பிறரை சார்ந்த மனவெழுச்சி, பாராட்டு தொடர்பான மனவெழுச்சி. ஃபஸ்ட்டு அடிப்படை மனவெழுச்சினா நமக்கு அடிப்படையாக நமக்கே இருக்கிறது என்னென்னு பேசிக்காக இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்னு பார்த்தோன்னா சினம், அச்சம், மகிழ்ச்சி இதெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே எல்லா மனிதனாக பிறந்தவங்ககிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை மனவெழுச்சி இது. புலன் சார்ந்த மனவெழுச்சினா புலன் உறுப்பு, அந்த உறுப்பில் ஏதாவது அடிபட்டுச்சாவோ அருவருப்பு அந்த மாதிரி துயரம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு ஒரு எமோஷன் வரும். அதுக்கப்புறம் தற்கருத்து சார்ந்த மனவெழுச்சினா பெருமிதம், அவமானம், வெட்கம், குற்ற உணர்வு, நம்மளை நாமளே தற்பெருமை பண்ணிக்குவோம், பெருமைப்படுத்தி பார்த்துக்கோம். அப்புறம் ஏதாவது அவமானம் நடந்துருச்சுன்னா அது ஒரு எமோஷன், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். பிறரை சார்ந்த மனவெழுச்சி அப்படின்னா அன்பு, பொறாமை, பரிதாபம். மற்றவங்களை பார்த்து அவன் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிட்டானே அப்படின்னு அவனை பார்த்து பொறாமைப்படுறது, மற்றவங்க மேலே ஒரு அஃபெக்ஷன் அன்பு வர்றது, அதுக்கப்புறம் பரிதாபம், அவங்களுக்காக ஃபீல் பண்ணுறது எல்லாமே பிறரை சார்ந்த மனவெழுச்சி. பாராட்டு தொடர்பான மனவெழுச்சி என்னென்னா மரியாதை, தைரியம், ஆச்சரியம். ரொம்ப மரியாதைக்குரிய செயல்களை நம்ம செஞ்சுட்டோம்னா அது வந்து பாராட்டு தொடர்பான மனவெழுச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்சனின் அடிப்படை மனவெழுச்சி 3 சொல்லுது. என்னென்னா அடிப்படை மனவெழுச்சி 3 இருக்குதுன்னு வாட்சன் சொல்கிறாரு. என்னென்னா சினம், அச்சம், அன்பு. இது மூணுமே பேசிக்காக எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. அதுக்கப்புறம் ரிபோ, மெக்டூகல், ஷெரால்ட், சால்ஸ்பெர்க் அவங்களோட அடிப்படை மனவெழுச்சி என்ன சொல்றதுன்னா சினம், அச்சம், அன்பு, மகிழ்ச்சி. அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனவெழுச்சியின் உளவியல் கொள்கை என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஜேம்ஸ் லாங் கோட்பாடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சில தூண்டல், உடல் மாற்றம், மனவெழுச்சி வெளிப்பாடு. அதாவது சில தூண்டல் நமக்குள்ள வந்து அதில் வந்து உடல் மாற்றம், உடலை வந்து இயக்கி நம்ம செஞ்சு அதுதான் மனவெழுச்சியாக வெளிப்படுது அப்படின்னு ஜேம்ஸ் லாங் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஷெரிங்டன் என்ன சொல்கிறாருன்னா மனவெழுச்சிக்கு புலன் உறுப்பு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நாயோட மூளையின் தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய நரம்பை துண்டிச்சிறதுனால அந்த நாயோட உடலில் ஏற்படும் மாற்றத்தை அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால புலனுறுப்பு கண்டிப்பாக தேவை மனவெழுச்சிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கேனன் என்ன சொல்கிறாருன்னா தானியங்கு நரம்பு மண்டலத்தை துண்டிப்பு செய்தார். அதாவது பூனையில ஒரு சோதனை பண்ணியிருக்கிறாரு. என்னன்னா தானியங்கு நரம்பு மண்டலத்தை துண்டிப்பு செஞ்சுட்டாரு, அதனால அவ்வுயிர் தானாகவே எதையும் வெளிப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் அதே தான் சொல்றாங்க, புலனுறுப்புங்கிறது மன எழுச்சிக்கு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபாட் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாங்க, என்ன சோதனை பண்ணாருன்னா உடல்ல ஏற்படக்கூடிய வெப்ப மாற்றத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சோதனை பண்ணியிருக்கிறார் இவர். அதுக்கப்புறம் மன எழுச்சிக்கு பிரிவுகள் இருக்கு, 2 பிரிவு இருக்குது. என்னென்ன பிரிவுனா உடன்பாட்டு மனவெழுச்சி, எதிர்ப்பு மனவெழுச்சி. உடன்பாடு அப்படின்னா அதுலேயே வர்றது உடன்பாடு, நமக்கு நேர்மறையான பாசிட்டிவாக இருக்கக்கூடிய எமோஷனல்ஸ். நெக்ஸ்ட் வந்து எதிர்மறை எதிர்ப்பு மனவெழுச்சினா எதிர்மறை மனவெழுச்சி, அது வந்து நெகட்டிவ். ஃபர்ஸ்ட்டு பாசிட்டிவ்ல என்னன்னு பார்த்தோம்னா அன்பு, பாசம், அக்கறை, பாதுகாப்பு, தன்னம்பிக்கை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நேர்மறை. நெகட்டிவ்னா அச்சம், சினம், அதெல்லாம் நெகட்டிவ்ல வந்துடும். இது ஒரு மென்மையான உணர்வு, இது விரும்பக்கூடிய மனவெழுச்சி. இது பாசிட்டிவாக இருக்கிறது எல்லாமே நாம் விரும்பக்கூடிய ஒரு மனவெழுச்சி தான். அதுக்கப்புறம் பரிவு. பரிவுனா என்னன்னு பார்த்தோம்னா ஒருத்தவங்க மேலே நம்ம ரொம்ப அன்பு, அக்கறை வைக்கிறது, அதுதான் பிறர் நலனை கருத்தில் வச்சு அவங்க மேலே அக்கறை வச்சு அவங்களோட உணர்வுக்கு நம்ம மதிப்பு கொடுத்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு பேர் தான் ஒற்றுமை. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கு பேர் தான் பரிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒத்துணர்வு, மனவெழுச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மகிழ்ச்சி. மகிழ்ச்சினா தம்மை அங்கீகரிப்பதால், இலக்கை அடைவதால், பரிசு பாராட்டு பெறுவது, இது எல்லாமே அந்த மாதிரி நடந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு சந்தோஷமாக ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு நான் மகிழ்ச்சி அடைவேன், அவ்வளோதான். எதிர்மறை மனவெழுச்சின்னா சினம், ரொம்ப கோவப்படுவோம். கோவப்பட்டு மற்றவன் கோவப்படுறதுனால எந்த யூஸுமே இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம் தான். மற்றவங்களுக்கும் அது அவங்களையும் காயப்படுத்தி நம்மளையும் கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க. இது வந்து தன்கொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. சேர்ந்தாரையும் கொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாற்றம், முக்கால தோல்வி அதனால் வரும். தாங்கி கொள்ளாமை போன்றவற்றால் ஏறும். இதில் வந்து எரிச்சல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பொறாமை. பொறாமை அந்த டாபிக்லேயே தெரியுது. பொறாமைனா மற்றவங்க கொஞ்சம் ஏதாவது நல்லா செஞ்சுட்டாங்கன்னா அவங்க மேலே கொஞ்சம் பொறாமைப்படுறது, அதான் சொல்கிறாங்க. அச்சமும் சினமும் அதில் அதிகமாக இருக்கும். ஐயோ அவன் அவ்வளோ ஆயிட்டானே அப்படின்ட்டு அவன் மேலே ஒரு பொறாமை கலந்த அச்சம் கலந்த சினம் இருக்கும். அதுக்கப்புறம் யாரையோ எதையோ எதிர்த்து உருவாகும். சந்தேகம், பயம், தவறான கணிப்பு இதெல்லாம் வரும். பிறவிலேயே இவங்களுக்கு இதெல்லாம் இருக்கும். இது வந்து இயலாமை மனவெழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அவனால செய்ய முடியாம மற்றவனை பார்த்து பொறாமைப்படுறதுக்கு பேர் தான் இயலாமை மனவெழுச்சி. அச்சம், அதாவது பயந்துக்கிறது, எது எடுத்தாலும் பயந்துக்கிட்டே, எதுவுமே போல்டாக செய்யாமல் ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே செய்யறது, ரொம்ப எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிறது. மனப்பதட்டம், வெக்கம், தன்னம்பிக்கை இல்லாமல் தனக்குள்ளேயே அந்த அதாவது தாழ்வு மனப்பான்மை வச்சுக்கிட்டு எது எடுத்தாலும் உதாசீனப்படுத்திக்கிட்டு இருக்கிறது, அதனால தான் அச்சம் வரும். இது வந்து வெறுப்பூட்டும் எதிர்மறையான மனவெழுச்சி, தப்பித்து ஓடும் மனவெழுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இதை தான். அதுக்கப்புறம் அன்பு அப்படின்னா விரும்பக்கூடிய மனவெழுச்சி, பரிவு அப்படின்னா ஒத்துணர்வு மனவெழுச்சி, மகிழ்ச்சிங்கிறது பயனுள்ள மனவெழுச்சி, சினம் எரிச்சல் தரக்கூடிய மனவெழுச்சி, பொறாமை இயலாமை மனவெழுச்சி, அச்சம் தப்பித்து ஓடும் மனவெழுச்சி, பயம் சந்தேக மனவெழுச்சி, கவலை பேராசை மனவெழுச்சி. அவ்வளோதாங்க.